இப்போ நான் என் கையில இருக்கிறது வந்து அம்மன் வசிய மை. 7 வகையான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருள். அதாவது நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி அடையும், பேசாத உறவுகள் பேசும், நடக்காத காரியங்கள் நடக்கும். அப்புறம் ரொம்ப நாளா சுப நிகழ்ச்சிகளே உங்க குடும்பத்துல நடக்கல அப்படின்னா அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதை 5 இடங்கள்ல பயன்படுத்தலாம், 5 இடங்கள்ல வைக்கலாம். எங்காவது ஒரு இடம் உங்களுக்கு கை கொடுத்துரும். தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது உங்களே அறியாம சில அற்புதங்கள் நடக்கிறத நீங்களே கண்கூடா உணரலாம். அம்மன் வசிய மை ஒரே ஒரு குல தெய்வம், ஒரே ஒரு இஷ்ட தெய்வம் மனசுல நினைச்சுக்கிட்டு வைக்கும் போது தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும், தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியாகும். 7 வகையான பிரச்சனைகளுக்கு இது தீர்வா அமையும். இத்தனை நாள்ல நடக்கும் அத்தனை நாள்ல நடக்கும்னு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. நேர்மையா இருக்கணும். இது எப்ப வேணாலும் நடக்கலாம். ஒரே நாள்லயும் நடக்கலாம், 2 நாள்லயும் நடக்கலாம், 3 நாள்லயும் நடக்கலாம். எல்லாமே நம்பிக்கை.